அனைவருக்கும் வணக்கம். டிபிஎஸ் ஃபேமிலியில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கண்டென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எங்கள் அம்மாவோட கைமணம். அவங்க வந்து ஃபிஷ் குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக எங்கள் அம்மா செய்வாங்க. எந்த விதமான பொடியெல்லாம் வெளியே வாங்கி ஆட் பண்ணாமல் அவங்களா ஓனாக மே மேக் பண்ணி நிறையா அரைச்சி போட்டுலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு சரி கண்டிப்பாக உங்ககிட்டயே அதை பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். சரி வாங்க, எங்கள் அம்மா கிச்சனில் இருக்காங்க. இந்த வீடு நாங்கள் இப்போ தான் நாங்கள் மாற்றினால கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கசாமுசான் தான் இருக்கும். ஸோ வந்துட்டு என்ன இப்படி இருக்குன்னு நினச்சிடாதீங்க. நம்ம போகலாம். இப்போது எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்களோட இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சீரியஸ்லி. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கிச்சன் பக்கம் வரும்போதே தடா புடாலாம் இருக்குதுங்க. அப்போனா பார்த்துக்கோங்க ஃபிஷ் குழம்பு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால இப்போதான் ஃபுல்லாக செட் பண்ணிட்டு இருக்கனால ஓரளவுக்கு செட் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் கிச்சன் பார்த்தீங்கன்னா இப்படிதான் வந்துட்டு அப்படியே இருக்கு. மா ஸ்டார்ட் பண்ணியாச்சா? ஓகே. இன்னைக்கு ஆக்சுவலாக நாங்கள் ஃபிஷ் என்ன எடுத்தோம்னா கடல் மீனில் பார்த்தீங்கன்னா வெலை மீன் அப்படின்னு சொல்லி
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன ஒரு இது, நம்ம ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது பொசுக்குன்னு வந்துட்டு எங்கள் அம்மா வந்து டக்குன்னு மிக்சி அரைக்கிறாங்க. இருக்கட்டும், சரி யாருங்க யாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அது என்ன இன்ஃபர்மேஷன் கேட்டிங்கன்னா, எல்லாரும் வந்துட்டு அந்த மிக்சி மிக்சி கொஞ்சம் முடியட்டோங்க. அப்பா ஓகே மா முடிஞ்சுதா? ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மீன், ஐயோ த்ரோட்டு வேறு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா மீன் பிரியர்கள் எக்கச்சக்கமாக இருப்பீங்கன்னு தெரியும். கண்டிப்பாக மீன்னாவே அது தனி ஃபீலுங்க. ஃபிஷ் வந்து சீ ஃபுட் வந்து தனி ஃபீல் தனி ஃபீல். அது சில பேர் சிக்கன் மட்டன் சாப்பிட்றவங்க ஃபிஷ் சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. சீ ஃபுட் எடுத்துக்க மாட்டாங்க. சீ ஃபுட் எடுக்கிறவங்க நான் சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டாங்க. நிறைய விதமான வெரைட்டிஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சில எல்லா விதமான ஃபுட்டுமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஐயோ ஐயோ ஓகேங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயத்தில் அஃபெக்ட் ஆனேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்து செஞ்சோம். தேங்காய் பாறைன்னு சொல்லிட்டு ஒரு மீன், நல்லா ஒரு மீனே பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி இருந்தது, பெரிய மீன் தான். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த தேங்காய் பாறை வேற லெவலில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சரி ஓகே, நல்லா நைட் நல்லா கட்டு கட்டிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணும்போது ஏதோ பெயினாக அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி ஓகே, ஏதோ சம்மருக்கு ஏதோ ஒரு ஏதோ வெயிலில் வந்துட்டு சரி ஓகே ஏதாவது ஒரு புண்ணு வந்துருக்கும்னு விட்டுட்டேன். அப்புறம் மறுநாள் தான் தெரிஞ்சிச்சு எனக்கு வாய் ஃபுல்லாக வந்துட்டு மவுத்தில் எப்படி சொல்கிறது, அந்த அப்பர் டீத்து அதுக்கு லோயர் டீத்து ஃபுல்லாகவே எனக்கு மவுத்து ஃபுல்லாக வந்து எனக்கு ஒரு மாதிரி புண்ணு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. எதுவுமே சாப்பிட முடியாத அளவுக்கு நான் வந்து அஃபெக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து எனக்கு ரெகுலராக நான் வாங்குற ஒரு மீன் கடையில் ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன், என்னென்ன ஆச்சு, நான் வேற கடையில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவர் இல்லைன்னு சொல்லிட்டு வேற கடையில் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். என்ன இந்த மாதிரி எனக்கு இஷ்யூ ஆகி ஒன் மந்த்தாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் தான் நான் கேட்டேன், இந்த மாதிரி எப்படின்னா அது அஃபெக்ட் ஆச்சு, என்ன ப்ராப்ளம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்கும்போது சொன்னாங்க, அந்த கெமிக்கல் வந்து தடவுவாங்களாம் ஃபிஷ்ஷு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம கடல்ல இருந்து மீன் எட்டு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு நமக்கு ரொம்ப நாள் கழிச்சா நமக்கே வரும். கடல் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப லக்கின்னே சொல்லலாம். ஃபிஷ் சாப்பிட்றவங்க ரொம்ப ரொம்ப லக்கின்னு சொல்லலாம். இப்போ சென்னை, அதுக்கப்புறம் திருச்சி பக்கத்தில் இருக்கிறவங்க, கன்னியாகுமரி இந்த சர்க்கிள் உள்ளவங்க எல்லாமே வந்து உங்க கடல் இருக்கனால நல்லா அவங்களாம் உண்மையாக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவாங்க. பட் நம்ம இப்போ நமக்கு நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன். ஸோ எல்லாமே வந்து நமக்கு தூத்துக்குடி மீன் இப்படிலாம் வந்து அங்கேருந்து நமக்கு எக்ஸ்போர்ட் ஆகி வருது. ஸோ என்னதான் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வந்தால் கூட சில விஷயங்கள் பண்ண தானே செய்கிறாங்க. ஸோ அதை ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆனேன். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அது முக்கியமான ஒரு விஷயம் வந்து, ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி அதை வந்து அஃபெக்ட் பண்ணுமான்னு தெரியாது. ஏன்னா எனக்குலாம் வந்தது வந்து நான் டாக்டர்கிட்ட போய் ஒரு மாதம் கஷ்டப்பட்டு நான் வேற என்னென்னமோ கற்பனைலாம் பண்ணிட்டேன். என்னடா இந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆச்சுன்னா வேற இதில் போய் விட்டுருமோ, வேற பிரச்சனை கொண்டு போய் விட்டுருமோலாம் நான் பயந்துட்டேன் நான். ஸோ வந்து அந்த அந்த கெமிக்கல் தடவுறது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினச்சி வாங்கிடுவோம். பட் ஆனால் பெரிய மீன்ல எல்லாமே கெமிக்கல் தடவுவாங்களாமா. ஆனால் அது எல்லாருக்குமே அந்த கெமிக்கல் செட் ஆகாதான். ஒரு பேத்துக்கு ஒரு சில பேத்துக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபிஷ் பீரியட் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதான் மீனுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்ணை மூடிட்டு வந்து ஒரு <clears throat> பெரிய மீனாக எடுக்க தான் நம்ம விரும்புவோம். ஒரு ஒன்றரை கிலோ மீன், ரெண்டு கிலோ மீன்லாம் எடுக்க விரும்புவோம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரில் கொண்டு போய் விட்டுரும். தயவு செய்து அந்த விஷயத்த வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்குங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம். நான் நான் எப்படியோ தப்பிச்சு பொழைச்சி வந்துட்டேன். நான் கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சு பொழைச்சி எப்படியோ ஒரு ஒரு மாதம் நான் வந்து கஷ்டப்பட்டாலும் மீண்டு நான் வந்துட்டேன். ஆனால் எல்லாருக்கும் எல்லா உடம்பும் எப்படி சப்போர்ட் பண்ணணும்னு தெரியாது. ஸோ எல்லா திங்ஸுமே இப்போ கலப்படமாக வர எல்லா விஷயமே அப்படி தான் வருது. எல்லாமே கெமிக்கல் கெமிக்கல் கெமிக்கல். ஆர்கானிக் எல்லாருனாலையும் வந்து மேட் பண்ண முடியாது. சில பேர் தோட்டம் வச்சுருப்பாங்க, மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் வீட்டிலேயே வந்து எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஆர்கானிக்காக சாப்பிட்றாங்க. சிட்டி லைஃப்பில் வாழ்றவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டம். நம்ம நேராக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போவோம், காய் வாங்கிட்டு வந்துடுவோம். நம்ம பாட்டுக்கு போகிற பிஸியில் வந்து நம்ம வந்து இருக்கிற காயை வாங்கிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். சரி ஓகே, இப்படி தான் வந்து எல்லாம் போயிட்டு இருக்கு. எங்கள் அம்மா வந்து அதனால தான் மோஸ்ட்லி வந்து வெளியெல்லாம் பொடி வாங்குறதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஸோ வந்து நம்மளே அரைச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நாங்கள் மாற்றிக்கிட்டே வரோம். அதில் ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும் வீட்டில் வந்து பண்ணுற மீன் குழம்பு. நான் டக்குன்னு நான் சொல்லி முடிச்சிடறேன், வாங்க போகலாம்.
ஆவா, எப்படி செய்யறாங்கன்னு கேட்கலாம். வேற லெவலில் இருக்கு கலர் பார்த்தாவே. வாவ், கொதிச்சு வரும்போது ப்ரௌன் கலரா வருமோ? வரும். ஓகே, சரிம்மா. இந்த மீன் குழம்போட பக்குவம் என்ன அரைச்சு ஊத்திருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்க. சொல்லுங்கம்மா, அந்த மசாலா அரைச்சு ஊத்துறதுக்கு என்னென்ன போடுவீங்க?
ம். மசாலா அரைச்சி ஊற்றுறதுக்குப்பா வெங்காயம் நிறையா உரிச்சு வச்சுக்கணும்.
வெங்காயம் நிறைய உரிச்சு வச்சுக்கணும். சின்ன வெங்காயமா?
உரிச்சு வச்சு சின்ன வெங்காயம் நிறையா உரிச்சு வச்சுக்கணும்.
சின்ன வெங்காயம் நிறைய உரிச்சு வச்சுக்கணும். ஆ
அது என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் வரமிளகா வறுத்துக்கிடுவேன்.
ஆ நாட்டு மல்லி.
அப்புறம் நாட்டு மல்லி இருக்குல்ல, அதை வறுத்து வச்சுக்கிடுவேன்.
ஓகே.
அப்புறம் சோம்பு, வெள்ளைப்பூடு, தக்காளி, வரமிளகா எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி குழம்புல மசாலா போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும் குழம்பு.
ம் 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 வேற எந்த பொடியுமே போட,
போடவே மாட்டேன், வேற எந்த பொடியும் போட மாட்டேன்.
இந்த பொடி மட்டும்தான்.
இந்த பொடி மட்டும்தான் போடுவேன். கொஞ்சம் கொதிச்சு வரும், மீனாக போட்டோம்னா சூப்பராக இருக்கும் குழம்பு.
ஓகே, மீன் குழம்பு அவ்வளோதான், சிம்பிள்.
ஆ, அவ்வளோதான், சிம்பிள்.
ஓகே, நீங்க வந்து வெங்காயம், ஆஹ் நாட்டு மல்லி போடணும். நாட்டு மல்லியில வந்து நீங்க வதக்கி போடும்போது அவ்வளோ மல்லி வந்து நம்ம அரைக்கணும்.
நாட்டு மல்லி, மல்லித்தூள் போடக்கூடாது, நாட்டு மல்லி போடணும். ம், டேஸ்டா இருக்கும்.
அது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது ஹெல்த்தியும் கூட.
சோம்பு போடணும், வெள்ளைப்பூடு, வரமிளகா, மிளகு போடணும்.
சோம்பு வெள்ளை கூடலாம் வந்து நம்ம வதக்கி மிளகு போடணும். சோம்பு மிளகு, ஜீரகம் வேண்டாம் வேண்டாம்.
ஆஹா,
ஓகே, இதை வந்து வதக்கி தக்காளி போடணுங்க.
ஆமா, ரெண்டு தக்காளி போடணும்.
ரெண்டு தக்காளி போட்டு வரமிளகா தக்காளி வரமிளகா தக்காளி சோம்பு மிளகு பூண்டு இதெல்லாம் வதக்கி அரைச்சி ஊத்துறதுதான மீன் குழம்போட ஸ்பெஷாலிட்டி. அது வந்து நம்ம சாப்பிடும் போது வேற லெவல். சில பேர் அவசரத்துல வந்து நம்ம ரெடிமேட் மசாலா வாங்கிடுவோம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும், ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கும். டடா, மீன் ரெடி ஆயிருச்சு. நம்ம கொடுங்க அது. டடா, சுட சுட வந்து மீன் வந்து எங்க அம்மா பொரிச்சிட்டாங்க. இந்த இதுல நிறைய சென்டிமெண்ட் இருக்குங்க. இந்த மண் மண் சட்டியில வந்து நிறைய சென்டிமெண்ட் இருக்கு. ஆக்சுவலா வந்துட்டு இத இதோட சென்டிமெண்ட் என்னங்கிறது அது அடுத்த வீடியோ நான் கண்டிப்பா ரிவீல் பண்றேன். நானு ஒரு முக்கியமான ரிவீல் ஒண்ணு அடுத்த வீடியோல இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம சந்திக்கலாம். பாய் பாய். அம்மா பாய் சொல்லிருங்க.
பாய்.
டிபிஎஸ் ஓட பில்லர் எங்க அம்மா தான். அந்த டிபின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த எஸ் இருக்குல்ல, அந்த ஒரு அது அதோட எஸ்ஸோட மீனிங் எங்க அம்மா பேரு சாந்தி. எங்க அம்மா தான் வந்து பில்லரு எல்லாத்துக்குமே. அம்மா இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் எங்க அம்மா இல்லை.
நல்லா சமைப்பேங்க, ஆனா வீடு எடுக்க வரமாட்டாங்க. நல்லா சமைப்பேன், நல்லா சாப்பிடுவாங்க திருப்தியா.
நல்லா சமைப்பாங்க. எனக்கு சாப்பிட மட்டும் தான் அங்க இருப்போம், என்ன பண்றது.
ஆமா,
ஸோ அதனால அதனால தானே உங்களோட வீடியோ உங்களோட வீடியோஸ் எல்லாம் கை வண்ணத்தை வந்து காமிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றோம்.
பார்க்க சிம்பிளா தெரியுங்க நம்ம போடுறது. ஆனா வந்து நம்ம சமையல் குக்கிங்ல ஆனா அதான் மனமே ருசி கொடுக்கும், தெரியுதுங்களா? கடையில வாங்குற பவுடர்ல பெரும்பாலும் வாங்காதீங்க. இதுவே மீனுக்கு வந்து வரமிளகா, பூண்டு, இஞ்சி, போட்டு உப்பு போட்டு அரைச்சு இப்போ பேஸ்ட்டுக்கு தடவி நான் இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதான் நல்லது.
ஒவ்வொரு வீடியோ கண்டென்ட்டா வெளிவருங்க. என்னென்னலாம் வந்துலாம் ஸ்பெஷாலிட்டி இருக்கு, எங்க அம்மாவோட ஸ்பெஷாலிட்டி இருக்குங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. பாய்.